பேரன்புடைய பிரான்ஸ் நகரத்தினுடைய வள்ளலார் அன்பர்கள் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தை சொல்லி தொடங்குகிறேன். வள்ளலார் விழா ஐரோப்பிய கண்டத்தில் சகோதரத்து சகோதரத்துவம் புரட்சியை சாதித்து காட்டிய அந்த நாட்டில் வாழ் வள்ளலார் அன்பர்களெல்லாம் எடுக்க இங்கே இப்பொழுது இந்த விழா தொடங்கி இருப்பது கேட்டு அடியேன் மட்டிலா மகிழ்ச்சி அடைகிறேன். சுவாமிகள் வருவிக்க உற்ற தினத்தை வருடந்தோறும் நீங்கள் எல்லாம் கொண்டாடுகிறீர்கள். அதிலே நம்முடைய அன்பர்களிலே மிகச்சிறந்த அன்பர்களெல்லாம் சேர்ந்து அதை தொடங்கி வச்சு சிறப்பாக ஆண்டுதோறும் நடத்தி வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டு அதுவும் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியுள்ள ஒரு செய்தியாக இருக்கிறது. இங்கே வள்ளலார் ஞான சபை பிரான்ஸ் என்கின்ற அந்த அமைப்பு, அதிலேயும் அன்பர் அந்த விழா குழு அன்பரான உயிரொளி சிவகுகனார் ஐயாவும் இரண்டொரு வார்த்தைகள் வள்ளலாரை பற்றி சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதினாலே நான் அதை சிறமேற்கொண்டு இப்பொழுது உங்கள் முன்னாலே நெஞ்சார்ந்த நன்றியோடு ஒரு சில சிந்தனைகளை உங்கள் முன்னாலே வைப்பதற்கு நான் முனைகிறேன். சன்மார்க்க சீலர்களே, நம்மில் பலருக்கு இறைவனிடம் எதை எப்படி வேண்டுவது என்பது கூட தெரியாது. திடீரென அருட்பெருஞ்சோதி இறைவன் உங்கள் முன்னால் நின்றால் என்ன கேட்பீர்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கையும் ஓடல காலும் ஓடல சார்ந்தோம், ஓட வேண்டியது அந்த ரெண்டும் அல்ல, சிந்தனை தான் ஓட வேண்டும். அதுவும் உயர்ந்த சிந்தனையாக இருக்க வேண்டும். கண்டதை கேட்டுவிட்டு பின்னால் வீழ்க்கக்கூடாது. அடிக்கடி காட்சி கொடுக்கிற ஆண்டவரா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அதற்கு ஏற்ப வேண்டுதலை புத்திசாலித்தனமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் தமிழ்நாட்டு இறை அன்பர்கள் முன்னால் அவர்கள் அழைக்க ஒரு முறை அருட்பெருஞ்சோதி காட்சியளிக்கிறார். என்ன வேணுமோ கேட்டுக்குங்க என்ற அவருடைய அந்த அற்புதமான கருணை குரல் அங்கே கேட்ட பின்னாலே ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள்.
அதிலே அமெரிக்கர் என்ன பண்றாருன்னா, எதிரே தெரிந்த மிகப்பெரிய பாறையை காட்டி, சுவாமி அதன் அளவுக்கு எனக்கு தங்கம் வேணும் அப்படின்னு கேட்டார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னுடைய சுட்டு விரலை அந்த பாறையை நோக்கி காட்டினார். அவ்வளவுதான். உடனே அந்த பாறை பொன்னாகி விட்டது. அமெரிக்கர் அந்த பாறையை நோக்கி ஓட ஆரம்பித்து விட்டார். அடுத்து ஜப்பானியர், அவர் எதிரே தெரிந்த ஒரு மிகப்பெரிய அரண்மனை மாதிரி உள்ள பவள மாளிகையை பார்த்து கேட்டார். ஆண்டவர் அதை நோக்கி எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சுட்டு விரலை நீட்டினார். அந்த மாளிகை அவருடையது ஆயிற்று. இப்ப தமிழ்நாட்டுக்காரனுடைய முறை, அவர் என்ன கேட்டார் தெரியுமா? ஆண்டவரே, அவர் கேட்டதை கேட்டு ஆண்டவரே அசந்து விட்டார். அவர் ஆண்டவரின் சுட்டுவிரலை பார்த்து, ஆண்டவரே எனக்கு உங்களுடைய சுட்டு விரல் தான் தேவைப்படுதுன்னார். இப்படி ஒரு வேடிக்கை கதையை சொல்லுவார் பாருங்க. அந்த சுட்டுவிரல் கிடைச்சா ஆண்டவர் எப்பவும் கூடவே இருக்கு, கேட்ட நேரத்துல எல்லாம் கிடைக்க போகுது இல்லையா? அப்ப மற்றவர்களெல்லாம் அழிகின்ற பொருட்களை கேட்டார்கள். ஆனா தமிழனும் மிக அற்புதமாக உம் என்றும் உள்ள இறைவனை தன்னோடு கூட இருக்க வேண்டும் என்று கேட்கிறான். வேண்டும் போது வரம் தர கூடவே ஆண்டவன். அப்புறம் தான் என்ன இருக்கு, எந்த விதத்துலயும் பிரச்சனை இல்லையே. வேண்டும் போது உடனே வரம் தர்றது சுவாமியே பக்கத்துல இருக்கிறார். இதுதானே புத்திசாலித்தனம், இப்படிதானே நம்முடைய வேண்டுதல் இருக்கணும். அந்த கற்பனையான தமிழன் வேறு யாரும் அல்ல. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அவதாரம் செய்து நம்மோடு உலாவி நம்மை கடை தேற்றிய வள்ளலார் தான் என்று வைத்துக் கொள்ளுங்க. அவர்தான் ஆண்டவனிடம் என்னவெல்லாம் எப்படியெல்லாம் வேண வேண்ட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை ஒரு பாடலில் அல்ல, இரு பாடல்களில் இருநூத்தி முப்பத்தோரு பாடல்களிலே பாடி திருவருள் முறையீடு என்று தலைப்பிட்டு பாடி தந்து அருளினார். அந்த திருவருள் முறையீடு இருக்கு பாருங்க, அவருடைய உம் திருவருட்பாவிலேயே மகுடம் போன்றது அது. ஏன்னா நமக்கு வேண்டியது அங்கதானே கிடைக்குது. எப்படியா சாமி கேட்ப, என்ன கேட்ப என்ற அந்த ஒரு மிக முக்கியமான டிப்ஸ் அதுல கிடைக்குது. வள்ளலாரின் திருவுள்ளத்தை சரியாக படம் பிடித்து காட்டி நம்முடைய உம் திருவிக்கா தமிழ்த்தென்றல் அவர்கள் ராமலிங்கர் திருவுள்ளம் என்று ஒரு நூல் எழுதினார். அந்த நூலிலே அவர் என்ன சொன்னார் என்று சொன்னா, வா அந்த வள்ளலார் பாடிய திருவருள் முறையீடை நினைந்து நினைந்து உருகி உருகி அப்படியே உம் அவர் ஆஹ் மெய்மறந்து போகிறார். பாவம். நாம என்ன செய்யணும்? பெரியவங்க காட்டிய வழியில போகணும். கண்ட வழியில போனா காலில் முள் குத்தும். அதனால திருவிக்கா நேசித்து பரிந்துரைத்த திருவருள் முறையீட்டில் இந்த தீபாவளி சீட்டு வாங்குறவெல்லாம் சாம்பிள்னே மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போடுவான் கடையை, இல்லையா? அதுபோல இங்கே திருவருள் முறையீட்டிலிருந்து சில பாடல்களை சாம்பிள்களாக சுவைக்க உங்களை எல்லாம் நான் அழைக்கிறேன். இனிமே வள்ளல் பெருமான் ஆச்சு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆச்சு, நீங்களாச்சு. வள்ளல் பெருமான் சொல்றாரு, பெருமானே நான் படும் பாட்டை எப்படி சொல்வேன், எப்படி சொல்வேன்? நான் படும் பாடும் சிவனே உலகர் நவிலும் பஞ்சு தான் படுமோ, சொல்லத்தான் படுமோ, எண்ணத்தான் படுமோ, கான் படு கண்ணியின் மான் படுமாறு கலங்கி நின்றேன், ஏன் படுகின்றனை என்றிரங்காய் என்னில் என் செய்வனே. ஏ அற்புதமான பாட்டு திருவருள் முறையீட்டுல. வள்ளலார் பாடல்களுக்கெல்லாம் விரிவுரை தனியா செய்ய வேணுன்ற தேவையே இல்லை. என்ன காரணம் என்று சொன்னா, பாடல்களை படிக்கும் போதே வெளிப்படையாக பொருள் விளங்கிவிடும். அவர் வெகு மக்கள் தோழர், மக்களுக்கெல்லாம் புரியணும்னு தான் பாடுவார். பெருமானே பஞ்சப்படாத பாடுபடுகிறேன் சுவாமி, ஒரு வார்த்தை ஏன் படுகின்றனன்னு கேட்க மாட்டியா? என்ன சாமி அழுறார், உள்ளம் உருக தொழறார். அப்படின்னா ஆஹ் ஏன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் முன்னால அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிறான்னு அர்த்தம், முன்னிலையில அவர் பாடுறாருன்னு அர்த்தம். இப்ப சுவாமி கேட்கிறாரு, யாரு? வள்ளலார் கேட்ட உடனே சாமி கேட்கிறாரு, ஏம்பா அவ்வளவு பாடா பாடுற, ரொம்ப பெருசா சொல்றியே அப்படின்னு உம் கேட்கிறார் சுவாமி. அதுக்கு வள்ளலார் பதில் சொல்றார், நான் சொல்றது என்ன பொய்யான்ற மாதிரி. பொய்யோ அடிமை உரைத்தல் எந்தாய் என் உள் போந்திருந்தாய், ஐயோ நின் உள்ளத்து அறிந்ததன்றே என் அவலமெல்லாம். கை ஓட வல்லவர் ஓர் பதினாயிரம் கற்பம் நின்று மெய்யோடு எழுதினும் தான் அடங்காத வியப்புடைத்தே. சுவாமி நான் என்ன பொய்யா சொல்றேன்? நான் படுற பாட்டை யாராவது ஒருத்தரை அழைச்சிட்டு வந்து வேக வேகமா அவர் எழுதணும், அந்த அந்த திறன் உடையவராக இருக்கணும். அவரை வச்சு ஒரு பத்தாயிரம் வருஷங்களுக்கு மொத்தமா எழுதுனா கூட அது அதுல முடியாது சாமி, அவ்வளோ பாடுன்னு.
சாமி பார்த்து ஒரு மாதிரி ஆஹ் அப்படியான்றார். ஆமா அப்படிதான் சாமி, ஏறத்தாழ அப்படிதான் சாமி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு வள்ளலார் சாமி கிட்ட சொல்றார். அப்புறம் வள்ளல் பெருமான் ஆண்டவர் என்ன பண்ணா சிணுங்கிறார். அதாவது ஒரு உரிமையோடு ஒரு சிணுங்கல். சாமி நீ ஏன் யோசிக்கிறன்னு எனக்கு இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு சாமி. நான் படுற பாட்டையெல்லாம் சொன்னா இவ்வளவு பாட்டையும் தீர்த்து வச்சா ஆஹ் என்ன ஆகும்? உனக்கு உடமையாக இருக்கிற அந்த மண்ணுலகம் மற்றும் விண்ணுலகம் எல்லாம் கொள்ள போயிடுமா? போயிடுமான்னு நீ நினைக்கிறியோ? அப்படி நினைச்சுக்கிட்டு தான் யோசிக்கிறியோ? நல்லா புரியுது சாமி என்று பாடுகிறார். என்ன என்ன உரிமையோடு சாமி கிட்ட முறையிடுகிறார் பாருங்க. ஆண்டவர் அதற்கு ஒன்றும் பதில் சொல்லவில்லை, மௌனமாயிருந்தார். வள்ளலார் விடல. எதையாவது சொல்லுங்க சாமி, உங்களோட பெரும் சோதனையா போச்சு. கேட்டா எல்லாரும் இதையே தான் சொல்றாங்க, சிவபெருமானுக்கு இதுதான்ப்பா வேலைன்ற, அடியார்களை சோதிக்கிறது தான் அவருடைய வேலை என்று. அதுதான் அவருக்கு பழக்கம். பெரிய புராணத்தை பார்க்கல, அறுபத்தி மூணு அடியார், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லப்பா, அறுபத்தி மூணு பேர். எல்லாரையும் எப்படியெல்லாம் சோதிச்சாரு. அப்புறம் கடைசி என்ன பண்ணாரு? அருள் புரிஞ்சார், அதுவும் பண்ணார். ஆனா இப்படி அடியார்களை சோதிக்கிறது தான் வழக்கம் அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்றாங்க. சாமி ரொம்ப சோதிப்பியாமே, ஆஹ் கடைசியில அருள் புரியும்னு சொல்றாங்க. அப்ப நான் உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன் சார், சோதிச்சது போதும் சார், இனி இப்ப அருள் புரியது ஆரம்பிக்கணும் இல்லையா, அதை கொஞ்சம் தொடங்க, அருள் புரியத்தை கொஞ்சம் தொடங்க ஆரம்பிச்சிட என்று என்ன என்ன அழகாக கேட்கிறவர். சாமி நீ என்னுள்ளேயே இருக்கிற, அதுவும் சோமாஸ்கந்தனாய் இருக்கிற, அதாவது கந்தனும் உமையும் கூட இருக்காங்க. அப்ப அப்பா உம் தயவுள்ளவங்க யாரு? அம்மா தயவுள்ளவங்க. அது மட்டும் இல்லாம கூட இருக்கிற கந்தன் இருக்கிற அவர் என்ன பண்ண, அவரு தகப்பன் சாமி. தகப்பன் வந்து எப்பாவது சொல்ல வேண்டியது அவருக்கு சொல்ல வேண்டி இருக்குமானால் இவர் கூப்பிட்டு சொல்லிடுவார். அதனால தானே தகப்பன் சுவாமி. அப்ப முருகனாவது அடியனுக்கு அருள் புரியுங்கன்னு உனக்கு அறிவுரை சொல்ல மாட்டாரா? இது என்ன அக்க போரா போச்சுன்னு வள்ளலார் ஒரு பாட்டு பாடுறார். ஆதிக்கமாயை மனத்தால் கவலை அடுத்தடுத்து வாதிக்க நொந்து வருந்துகின்றேன் நின் வழக்கம். எல்லாரும் சொல்றாங்க தான் வழக்கம், சோதிக்கிறது தான் வழக்கம்ன்றாங்க. நின் வழக்கம் எண்ணி சோதிக்க என்னை தொடங்கேல், சோதிக்க எண்ணத் தொடங்கேல் அருள் தொடங்கு கண்டாய்.
இது வரைக்கும் நல்லா தான் இருக்கு. ஆனா அடுத்த ஒரு வார்த்தை வரும், போதிக்க வல்லனர் சேய் உமையோடு என்னுள் புக்கவனே. பெருமானே, நீ என் உள்ளத்திலே இருக்கிறாய், நீ தனியா வரல, குடும்பத்தோடு வந்திருக்கிற. உன்னுடைய மகனாகிய கந்தன் என்னோடு அவரையும் அழைத்து வந்திருக்கிற, உமையும் உன்னோடவே கூட வருகிறாள். பாகம் பிரியாள், ரெண்டு பேரும் இருக்காங்க. அந்த அம்மா என்ன பார்த்து ப ஒரு பரிவோடு சொல்லியிருப்பாங்களே, சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்களா? இல்லை இனிமே சொல்லுவாங்களா? தவறு இருக்குமானால் அதை அங்கேயே சுட்டி காட்டுகிற உன்னுடைய புள்ள தகப்பன் சாமி இருக்கிறானே, அவன் சொல்ல மாட்டானா? என்ன அழகான அந்த கேட்கிற சுவாமிக்கே ஆமா அவன் சொல்றது கரெக்ட் தான் இருக்கு என்று அவர் உடனே அருள் புரிய வைக்கிற அளவுக்கு அந்த சொற்கள் எல்லாம் அப்படி சலங்கை கட்டி வருகின்றன. பாடலெல்லாம் சொல்லிட்டே இருந்தா ரொம்ப நீண்டு போகும். அதனால் இருநூத்தி முப்பத்தி ஆறு பாடுங்க, அத்தனையும் சொல்ல முடியுமா? அதனால அதனுடைய சாரங்கள் எது எது ரொம்ப முக்கியமான சாரமோ அதை மட்டும் சொல்லிட்டே வரேன். வள்ளலார் ஒரு பாட்டுல சொல்றாரு, பெருமானே நான் படுற பாட்டை என் பக்கத்துல வெளியில இருக்கிறவன்லாம் பார்த்துக்கிறான், அவன் பார்த்து ஐயோன்று அவன் அப்படியே பரிவு கொள்றான், அவங்களுக்கெல்லாம் தெரியுது சாமி. ஆனா எனக்கு உள்ளேயே இருந்துகிட்டு இருக்கேன், உனக்கு தெரியலையா? ஆச்சரியமா இருக்கு சாமி, ஆச்சரியமா இருக்கு. என்ன அழகு பாருங்க. அப்புறம் இன்னொரு பாட்டுல, சுவாமி உன்னுடைய மனைவியும் என் தாயுமான உமையம்மை உன்னில் பாதி அல்லவா? ஒருவேளை இப்ப ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால் உன் பக்கத்துல இல்லையோ, ஆஹ் ஏதாவது தாய் வீட்டுக்கு போயிட்டாங்களோ, இல்லை எங்கேயாவது உம் விடுப்பு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்களோ, ஏன் லீவ் இது இது மெடிக்கல் லீவ் எடுத்துட்டு போயிட்டாங்களா? இருந்தா நிச்ச அவங்க உன்னோட கூட இருந்தான்னு வச்சுக்க, நிச்சயமா என் மேல் பரிவு காட்டி எனக்காக உங்ககிட்ட பேசியிருப்பாங்க சுவாமி. இல்ல இப்ப இல்லையா? இல்ல போல இருக்கு சுவாமி, அதான் எனக்கு இந்த பிரச்சனை சார் அப்படின்னு ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டுல சொல்றாரு, ஆஹ் ரொம்ப தொல்லை பண்றேனா சாமி, ரொம்ப தொல்லை பண்றேனா, அப்படி நீ என்ன என்ன பண்ணுகிறாய், வாட விடுகிறாய். அதெல்லாம் சொல்ல மாட்டாய், கேட்கிறியே என்று நீ பார்வையோடு கேட்கிறது நல்லா புரியுது சாமி. உன் பார்வையினாலே நீ கே என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிற, சொல்லு வரல, பார்வையில சொல்ற. கடவுளே, நீ குரங்காட்டி வித்தை காட்டி எல்லாம் பார்த்துருப்பில்ல, பொழைக்கிறானே குரங்காட்டி பொழைச்சிட்டு இருப்பான்ல, அங்க என்ன ஆகுது? குரங்க மனிதன் ஆட்டி வைப்பான். ஆனா சாமி ஆளை ஆஹ் விசித்திரமா எங்க என் மனக்குரங்கு ஆட்டுது சாமி. அந்த குரங்கு என்ன ஆட்டுது? குரங்கு மனிதனை ஆட்டுறதா? உம் என்ன சாமி இது, என்ன அநியாயம் இல்ல? மனிதன் குரங்கு ஆட்டலாம், குரங்கு மனிதனை ஆட்டுது சாமி. இது எவ்வளவு கொடுமை. எந்த குரங்கு தெரியுமா? என் மனமாகிய குரங்கு. இதுதான் நான் படுற பாட்டுக்கே உம் அடிப்படை சாமி, ரொம்ப பெருசு சாமி அப்படின்னு ஒரு பாட்டுல. அது ஒரு அழகு. அப்புறம் இன்னொரு வகையில சொல்றார் இன்னொரு பாட்டுல. அப்புறம் சாமி ஒரு சின்ன சந்தேகம் சாமி, உம்முடைய சடை மேல பிறை வச்சிருக்கிற, பிறை வந்து என்ன, முழு சந்திரன் அல்ல, அது குறை, ஆனால் தான் அதுக்கு பிறை என்று பெயர். அதை கேட்டா சந்திரன் என்கின்ற மா அது என்ன யார் மேல சந்திரன் வச்சுட்டு இருக்காருன்னா எல்லாரும் சொல்றாங்க, சந்திரன் என்கிற மாப்பிள்ளையை தட்சன் என்கின்ற மாமனார்கிட்ட இருந்து விடுவித்து அவன் காப்பாத்தி முடி மேல வச்சுக்கிட்டேன்னு சொல்றாங்க. சாமி மதினா ஆஹ் அறிவுன்னு அர்த்தம் இருக்குல்ல, அப்ப குறை மதினா என்ன அர்த்தம்னா குறைவான அறிவு தானே அர்த்தம். அப்ப குறைமதியை தூக்கி மேல தலையில வச்சுக்கிட்டு கூத்தாடுற இல்ல, என்ன சாமி இது? குறைமதியை அதை தூக்கி மேல வச்சு தலை மேல வச்சு கூத்தார். பெருமானே ஒரே ஒரு விஷயத்தை உனக்கு ஞாபகப்படுத்துற, எனக்கும் குறைமதி தான் சாமி, அதாவது அறிவு குறைவு தான் சாமி. அப்ப நானும் குறைமதி தான். ஒருவேளை அவனை ஏற்கனவே அங்க வச்சுட்டோம்பா, தலை மேல இடம் இல்லைன்னு சொன்னா உங்க திருவடியிலையாவது என்னை வச்சுக்க வர, நானும் குறைமதி தான். என்ன அழகு சார், என்ன அழகு சார். இப்படியெல்லாம் கேட்கணும். அந்த கேள்வி ஆஹ் இந்த இந்த நயத்தோடு வருமானா யார் அருள் புரிய மாட்டாங்க. அப்படி எத்தனை எத்தனையோ சுவையான முறையீடுகளை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வைத்து தேனினும் இருக்க தந்த பகுதிதான் வள்ளலார் எழுதிய திருவருள் முறையீடு. வாய்ப்பு இருக்குமானால் திருவருள் முறையீடு ஆஹ் அமர்ந்து அமைதியாக படித்து பாருங்கள். அது ஈடு இணையில்லாத ஒரு பகுதி. ஒரு ஆண்டவனோடு எப்படியெல்லாம் வேண்டணும் என்ற வழியை காட்டியிருக்கிற ஒரு அற்புதமான அந்த பகுதி. அதுல வள்ளலார் வருவிக்கு ஒற்ற நாளாகி இந்த பெருநாளிலே ஒரு சிலவற்றை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கிடைத்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.